அனைவருக்கும் வணக்கம். TAMIL KSR சேனலில் 12ஆம் வகுப்பு தமிழ் பாடப்பகுதியில் இருக்கின்ற கற்பவை கற்றபின் என்று சொல்லக்கூடிய பகுதி தான் தொடர்ந்து பார்த்துட்ருக்கோம். இதை எட்டாவது இயல் செயல் பகுதி இரட்சணிய யாத்திரிகம் என்று சொல்லக்கூடிய செயல் பகுதிக்கு உரிய கற்பவை கற்றபின் என்று சொல்லக்கூடிய வினா. அதில் நூல்வெளியும் இந்த பகுதியில் உங்களுக்கு அமைந்திருக்கு. அந்த பகுதியும் பாருங்கள். இதற்குரிய வினா என்ன அப்படின்னு சொன்னால், பொறுத்தாரை இவ்வுலகம் பொன்போல் போற்றும் என்னும் தலைப்பில் கலந்து உரையாடுக. அது பொறுத்தவர்கள் அப்படின்னு சொன்னால், ஒருவர் தனக்கு துன்பம் செய்தவர்களை பொறுத்து கொண்டவர். வள்ளுவரும் இன்னா செய்தாரை ஒறுத்தல் அவர் ஞான நன்னயம் செய்துவிடல் என்று சொல்லக்கூடிய திருக்குறளும் இதற்கு பொருந்தக்கூடியதாக இருக்கும். ஒருத்தார்க்கு ஒரு நாளை இன்பம், பொறுத்தார்க்கு பொன்றும் துணையும் புகழ் என்று சொன்னார். அதாவது பிறர் செய்த துன்பத்தை பொறுத்து கொண்டவர்களுக்கு இவ்வுலகம் அழியும் வரை அவருடைய புகழ் நிலைத்து நிற்கும் என்ற கருத்து பதிந்த திருக்குறளை சொல்லியிருக்கின்றார். அந்த அடிப்படையிலே மாணவர்கள் தலைப்பில் கலந்துரையாடுக என்று சொல்லக்கூடிய கற்பவை கற்றபின் என்று சொல்லக்கூடிய பகுதி. இதற்கு உங்களுக்கு மாணவர்கள் கலந்துரையாடல் என்று சொல்லக்கூடிய அந்த வகுப்பில் கலந்துரையாடுவதை போன்ற படங்களும் கொடுக்கப்பட்டிருக்கு. இதற்கு நான் பொருத்தமாக மாணவர்கள் கலந்துரையாடுவது இயேசு கிறிஸ்துவினுடைய வாழ்க்கை நிகழ்வுகளை அவருக்கு ஏற்பட்ட துன்ப நிகழ்வைத்தான் இதற்கு சரியான பொருத்தமான பகுதியாக கலந்துரையாடுகின்றனர்.
அதில் இயேசு பிரானுடைய யூதர்கள் செய்யக்கூடிய கொடிய துன்பத்தை பொறுத்து கொண்டு அவர்களுக்காக பரிந்து இறைவனை வேண்டிய ஒரு நிகழ்வு தான் உங்களுக்கு அவர்கள் கலந்துரையாடுகின்றார்கள். அந்த பகுதியை பாருங்கள். இறைமகன்கிறது இயேசு பிரான் தன்னை பிறர் கயிற்றால் கட்டும்போது அதற்கு உடன்பட்டு நின்றார். அச்செயலானது இயல்பாக மனிதர்களிடம் காணப்படுகின்ற சாதாரண அன்பு செயல் என்று கருத வேண்டியதில்லை. தம்மீது பகை கொண்ட தனக்கு இழிவான செயல்களை செய்த மனிதர்கள் தாங்கள் வாழும் காலம் முழுவதும் துன்பத்தில் இருப்பார்களோ என்று எண்ணி அவர்களுக்காக இரக்கப்படுகின்ற தன்மையே காரணம். அந்த அன்பு என்னும் உறுதியான கட்டிலிருந்து விடுபட முடியாமல் தான் எந்த உதவியும் பெற இயலாத ஒரு ஏழையைப் போல அமைதியுடன் நின்றார். இதை எண்ணி பாருங்கள். அடுத்து இருக்கக்கூடிய ஒவ்வொரு பகுதியும் கொடியோர்கள் ஒன்று கூடி கூறிய இகழ்ச்சி மொழி என்னும் கொடிய தீக்கொல்லியானது மாசில்லாத அருள் நிறைந்த இறைமகன் இதயத்தில் அழுத்தியது. அவர் மிக வேதனையடைந்து மனம் வெந்து புண்பட்டாரே அல்லாமல் தம்மை துன்புறுத்துகின்றவர்கள் மீது சினந்து வருந்தத்தக்க ஒரு மறு சொல்லும் கூறாமல் நின்றார். தாம் கருதி வந்த வேலை நிறைவேறுவதற்காக அவர் அமைதியானார் என்று சொல்லக்கூடிய இந்த இரண்டு பகுதிகளும். அடுத்தது இன்னும் அவர்களுடைய கொடுமையான செயல்கள். அதாவது கொடுமணம் படைத்த அந்த முரடர்கள் இறைமகனுடைய கையில் இருந்த கோலினை பிடுங்கி எடுத்துக்கொண்டனர். முள்முடி சூட்டப்பட்ட அவர் தலையின் மேல் வன்மையாக அடித்து வேதனை செய்தனர். மேலும் அவருடைய திருமுகத்தில் எச்சிலை உமிழ்ந்து திட்டி பழித்து கேலி செய்தனர். மக்கள் இந்த கொடுமைகளுக்கெல்லாம் பிறகும் இவ்வுலகம் பிளந்து வெடிக்கவில்லையே, இது என்ன? வானம் இடிந்து விழவில்லையே, கடல் நீர் வற்றி போகவில்லையே என்பர். ஆனால் மேலும் இந்த உலகம் இன்னும் அழியாமல் தாமதிப்பதும் ஏனோ என்பர். இத்தகைய கொடுமையான செயல்களை எல்லாம் இயேசுபிரான் பொறுத்து கொண்டிருந்தார். பொல்லாத யூதர்களும் போர் சேவகர் கூட்டமும் எல்லாம் வல்ல இறைமகனை இகழ்ந்து பேசியும் புறக்கணித்தும் வாயில் வந்தபடி சொல்லத்தகாத பழிமொழிகளை கூறினார். அவர்கள் செய்த பொல்லாங்குகளை எல்லாம் இறைமகன் பொறுத்திருந்தார். ஆகவே பொறுத்து கொண்டவர்களுக்கு, செய்த துன்பத்தை பொறுத்து கொண்டவர்களுக்கு புகழ் நிலைத்து நிற்கும் என்பதற்கு இந்த கலந்துரையாடல் பகுதி உங்களுக்கு பயன்படும். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.